ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிம்பிளான சமையல் ரெசிபி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, காய்கறியே இல்லை, 4 அவரைக்காய் தான் இருந்தது. அதனால நிறையவே வெங்காயம் பூண்டு உரிச்சு போட்டு புளிக்குழம்பு. அப்புறம் போன வருஷம் போட்ட பரங்கி வத்தல் இருந்தது, அதில் அள்ளி 4 இது தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். பாருங்கள் எப்படி குட்டி குட்டியாக காஞ்சு போயிருக்குன்னு. இதையும் குழம்புல போட்டோம்னா அவ்வளோ வாசமாக நல்லாயிருக்கும். காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த வத்தலெல்லாம் தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். என்னம்மா பண்ணுறியா? எலுமிச்சங்காய் ஊறுகாய் தாளிக்கிறோம்ல, அதை அப்பப்போ எடுத்து வெயிலில் வைக்கிறது. இதெல்லாம் வச்சு காய போட்டிருக்காங்க பாருங்க. இது மறு ஷிஃப்ட்டு போட்டிருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அல்வா துண்டு மாதிரி இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு இந்த பரங்கிக்காய் வத்தல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதெல்லாம் சேகரித்து வைப்பாங்க. எங்கே எடுத்து வச்சிருக்கியா, எடுத்து கொட்டிவிட்டியா அப்படின்னு கேட்பாங்க வத்தலை. நான் எடுத்து பத்திரமா தான் வச்சு குழம்புல போடுவேன். இது பார்த்தீங்கன்னா வறுத்து உடச்ச பயிருன்னு உங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம்ல, அதுதான் அது. துவையலுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ, பட்டை மிளகா வந்து 1.5 மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா இது காரம் தாங்காது. தேவையான அளவு உப்பு, ஒரு 4 பூண்டு பல்லு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி குழம்புக்கும் இந்த துவையலுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.